மக்களே, பிக் பாஸ் சீசன் நைனோட இன்னைக்கான லைவ் அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். அப்படி என்ன ப்ரோ நடந்ததுன்னு கேட்குறீங்களா? வேற லெவலில் நடந்ததுங்க. பிக் பாஸ் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்கில் ஒரு சூட்சமத்தை வைக்கிறாரு. இந்த டாஸ்கில் யாரு பெஸ்ட்டாக வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சியாக அவங்க அந்த டாஸ்கில் வந்து பங்கேற்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி, ஓகே. அப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, யார் இந்த வாரத்திலேயே ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நீங்கள் ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க. யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாது அப்படிங்கிற ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க. ஒரு ஆள் வந்து ரெண்டு பேர்த்தையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ஒஸ்ட்டில் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு ஒஸ்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க மக்களே. பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் லைக் பண்ண மறந்துடுறீங்க, தெரியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறந்துடுறீங்க. மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விடுங்க மக்களே. இந்த வாரத்துக்கான ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக நம்ம அரோராவையும் ஆதிரையும் ஹவுஸ்மேட் எல்லாரும் ஒரு சேர தேர்ந்தெடுத்தாங்க. அந்த விஷயத்துல உண்மையாலையுமே ஹவுஸ்மேட் எல்லாமே சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்கிறத நம்ம ஒத்துக்கணும் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, அரோராவா இருக்கட்டும் ஆதிரையா இருக்கட்டும் இந்த வாரம் ஃபுல்லா ஒஸ்ட்டாக தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க அப்படி என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, காதல் பண்ணுறத தவிர்த்து வேற எந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மும் அவங்க பண்ணவே இல்லை. வெறும் ஒஸ்ட்டு பர்ஃபார்மாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யார் ப்ரோ அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணதா நம்ம கமருதீனை சொல்கிறாங்க. கமருதீன் பெஸ்ட்டு பர்ஃபார்மரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை தான், என்னை பொறுத்தளவுக்கு இல்லை தான். பட் அவர் வந்து இந்த வாரம் நாமினேஷனில் வந்ததுலேருந்து ஓரளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நல்லாவே ஸ்கோர் பண்ணுறதுக்காக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, இப்படி வச்சுக்கலாம். இந்த வாரம் பெஸ்ட்டு பர்ஃபார்மராக ஹவுஸ்மேட் எல்லாருமே தேர்ந்தெடுத்தது ஒன்று நம்ம கனியக்கா, ரெண்டாவது வந்து கமருதீன், மூணாவது சபரி. ஓகே, சபரி எல்லாம் எடுக்கலாம், பெஸ்ட்டு பர்ஃபார்மராக எடுக்கலாம். ஏன்னா அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எல்லாத்துக்கிட்டையும் பஞ்சாயத்து பண்ணி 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 வேற லெவலில் நடிச்சு வச்சிருக்காரு. சபரியே பெஸ்ட் பர்ஃபார்மர், அதுவும் சேனல் ப்ராடக்ட், அவெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம விக்கல்ஸ் விக்ரம். உண்மையாலே மக்களே, ஒரு விஷயத்த நம்ம ஒத்துக்க தான் வேணும். நம்ம விக்கல்ஸ் விக்ரம் பெஸ்ட் பர்ஃபார்மர் தாங்க. எதுக்காக உள்ள வந்தாரோ அந்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறவங்கள நீங்கள் சீசன் பார்த்துட்டு இருக்கிறவங்க நல்லா கவனிச்சு பாருங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து அவர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்றாரு, பட் வெளியில தெரியுது. மற்றவங்க எல்லாம் கபடதார நாடகம் ஆடுறாங்க, பட் அவங்கெல்லாம் வெளியில தெரியுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்றாங்க, அதனால வெளியில தெரியுறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒரு லைவா இருக்காரு, உண்மையா இருக்காரு இது வரைக்கும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்க தான் வேணும். பிக் பாஸை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு யாரு ரொம்ப பெஸ்ட்டோ அவங்க நாளைக்கான ஒஸ்ட்டு, யாரு ஒஸ்டா இருக்காங்களோ அவங்க நாளைக்கான பெஸ்ட்டு அப்படி நம்மளே கொண்டாடுவோம். இதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு நல்லவன் நாளைக்கு கெட்டவன், நாளைக்கு இன்னைக்கு கெட்டவன் நாளைக்கு லைவ். நம்ம லைவ்ல பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் லெவலுக்கு நம்மளே தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு மாறும். பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஆனா இன்னைக்கு கமருதீன், கனியக்கா, நம்ம சபரி மூணு பேர்த்துல பெஸ்ட் பர்ஃபார்மரா அவங்க மூணு பேர் வந்துட்டாங்க. அடுத்த அந்த டாஸ்க்ல வந்து இவங்க தான் கலந்துக்க போறாங்க. எனக்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனியக்கா அடுத்த வாரத்துக்கான தலைவி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் சபரி வந்து இந்த இடத்துல கம்ரு அந்த விக்கல் விக்ரம் வந்து ஒரு சூப்பரான பாயிண்ட் வச்சார். அந்த இடத்துல இந்த இந்த டாபிக் வந்து நம்ம பதிவு பண்ணி ஆகணும். இன்னைக்கு லைவ்ல வந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாங்க, எந்திரிச்சு வெளியில சொல்லலாம், அடுத்த வாரம் நான் கேப்டன் ஆனா ஹவுஸ்மேட்டுக்கு இந்த டா எல்லா விதத்துலையும் நான் இப்படி டாப்பா நடந்துக்குவேன், ஒரு நான் இப்படி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவங்கவுங்க பெஸ்ட்டை சொல்லலாம். யார் ரொம்ப சூப்பரா சொல்றாங்களோ ஹவுஸ்மேட்டே வந்து அவங்க அடுத்த வாரத்துக்கான தலைவரா சொல்லிட்டு அந்த டாஸ்க்ல வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கும் வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழு சொல்றாரு. உண்மையிலுமே ஆஹ் எனக்கு அந்த இடத்துல வந்து பிடிச்சிருந்தது. யார் அவங்க அடுத்த வாரத்துல யார் பெஸ்ட்டா நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்லும் போது ஹவுஸ்மேட் வந்து அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மரா தேர்ந்தெடுத்து அடுத்த கேப்டன்சிக்கு வந்து தாட்டி வரதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு விக்கல் விக்ரம் சொல்றாரு. நம்மால் சபரி என்ன பண்றாரு, விட்டு கொடுக்குறாரு. ஓகே, எனக்கு விக்ரம் சொல்றது பிடிச்சிருக்குது, நான் இதுல இருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வந்து இந்த இடத்துலயும் சபரி வந்து ஒரு ஆக்டர் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்றாரு. ஏன்னா ஒரு சீரியல் ஆக்டர் நல்லாவே ரோல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. சபரி ப்ரோ வந்து உள்ள வேற லெவல்ல நாடகம் ஆடுறாரு. பட் அதுதான் அவரோட உண்மையான கேரக்டர்னா மக்களே நம்ம அதை ஏத்துக்கணும். ஏன்னா அப்போ ஒரு சூப்பரான கேரக்டர் அப்படிதான் மூவ் பண்ணிட்டு இருக்காரு உள்ள. என்னை பொறுத்தளவுக்கும் கனியக்கா ஒரு நாடகம் ஆடுற மாதிரியும் சபரி அவர் ஒரு நாடகம் ஆடுற மாதிரியும் தெரியுது. இதெல்லாம் கிட்டத்தட்ட பிக் பாஸ் பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருமே நாடகம் தான் ஆடுவாங்க ப்ரோ, இது தெரியாம இருக்குதா அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா அதுவும் உண்மைதான், எல்லாருமே நாடகம் ஆடுவாங்க. அந்த மூணு பேர்த்துல கனியக்கா அடுத்த வாரத்துக்கான தலைவியா ரெடி ஆயிட்டேன்னு சொல்றாங்க. ஆனா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சபரி விட்டு கொடுக்குறாரு, அது ஒரு நாடகம். நம்ம விக்கல் விக்ரம் ஒரு சூப்பர் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு, உங்களோட பெஸ்ட்டை சொல்லுங்க, யாரு பிடிச்சிருக்குதோ அவங்க செலக்ட் ஆகி போகட்டும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க்ல வந்து கனியக்கா, கம்ருதீன், சபரி, நம்ம விக்கல் விக்ரம் நாலு பேரும் கலந்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் யாரு கேப்டனா வர்றாங்கிறது அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்மளே நிறைய தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம் மக்களே. அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டு ஷேரை தட்டி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.